அனைவருக்கும் வணக்கம். Welcome back to our TN வேலைவாய்ப்பு சேனல். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, அதாவது மெட்ராஸ் ஹைகோர்ட்கான ரெக்ரூட்மெண்ட்டில் senior bailiff, junior bailiff, processor writer போன்ற பல்வேறு விதமான பதவிகளுக்கு எக்ஸாமினேஷன் அப்படின்றது கண்டக்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த எக்ஸாமினேஷன் கண்டக்ட் பண்ணி முடிச்சிட்டாங்க. அதுக்கான மார்க்குமே வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. நம்ம செக் பண்ணிட்டோம். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா டாக்குமெண்ட்ஸ் அப்படின்றத அப்லோட் பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ வந்து அந்த டாக்குமெண்ட்ஸை நம்ம எப்படி அப்ளை பண்ணணும், அதாவது பார்த்திங்கன்னா என்னென்ன ஃபார்மேட்டில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து அப்லோட் பண்ணணும், அதை வந்து எப்படி நம்ம பிளாக் அண்ட் ஒயிட்டாக வந்து பார்த்திங்கன்னா அந்த டாக்குமெண்ட்ஸ் வந்து சேஞ்ச் பண்ணுறது, ஸோ வந்து போன்ற ஒரு முழுமையான தகவல் அப்படின்றது இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வர பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதேமாதிரி உங்களுக்கு மெட்ராஸ் ஹைகோர்ட்லேருந்து மெசேஜ் அப்படின்றது வந்திருக்கா அப்படின்றதையுமே நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஸோ நம்ம எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்றது ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். வீடியோ கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் உங்களுக்கு எப்படி அப்ளை பண்ணுறது, இந்த டாக்குமெண்ட்ஸில் எப்படி நம்ம கன்வெர்ட் பண்ணுறது அப்படின்னு டீட்டெயில்ஸ் எல்லாமே இதில் நான் சொல்ல போகிறேன். ஸோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், முதல்ல அதாவது பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு நோட்டிஃபிகேஷன் மாதிரி ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அதாவது பார்த்தோன்னா அதில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்றத பார்ப்போம். For the post of examiner, reader, senior bailiff, junior bailiff, process server, process writer, xerox operator. So இந்த போஸ்ட்டுகளுக்கு நீங்கள் அப்ளை பண்ணியிருக்கீங்க அப்படின்னா அவங்களுக்கான ஒரு இன்டிமேஷன் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, the candidates who secured minimum qualifying marks in the common written examination. அதாவது பார்த்தோன்னா அதாவது நீங்கள் வந்து எக்ஸாமினேஷன் வந்து கண்டக்ட் பண்ணியிருந்துருக்காங்க. ஸோ அதில் வந்து மார்க் வந்து நீங்கள் மினிமம் குவாலிஃபை மார்க்ஸ் வந்து நீங்கள் வந்து வாங்கியிருக்கீங்க. அதாவது பார்ட் ஏ பார்ட் பி ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் குவாலிஃபை மார்க்ஸ் அப்படின்றது கொடுத்துருப்பாங்க. ஸோ அது நீங்கள் வாங்கியிருக்கீங்க அப்படின்னா அதாவது 19/10/2024 அப்போ அந்த எக்ஸாமினேஷன்றது கண்டக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா அந்த பதவிகளுக்கு அதாவது examiner, reader, senior bailiff, junior bailiff, process server, process writer and xerox operator இந்த பதவிகளுக்கு கண்டக்ட் பண்ணதில் மினிமம் குவாலிஃபை மார்க்ஸ் நீங்கள் வந்து எலிஜிபிளாக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் இந்த டாக்குமெண்ட்ஸ் அப்படின்றத அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அந்த டீட்டெயில் தான் வந்து பார்த்தீங்கன்னா அதில் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ அதாவது உங்களுடைய இமெயில் ஐடி, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பாஸ்வேர்டு யூஸ் பண்ணி நீங்கள் வந்து லாகின் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதெல்லாம் எப்படி நம்ம லாகின் பண்ணுறது அப்படின்றத ஃபர்தராக பார்க்க போகிறோம். அதாவது இப்போ நீங்கள் உங்களுக்கு பாஸ்வேர்டு வந்து நீங்கள் வந்து மறந்துட்டீங்க, என்ன பாஸ்வேர்டு தெரியல அப்படின்னா நீங்கள் ரீசெட் பாஸ்வேர்டுன்றது நீங்கள் லிங்க் இருக்கும். அதையுமே நம்ம எப்படி அப்ளை பண்ணுறதை நம்ம சொல்கிறேன் நான். ஸோ நீங்கள் அதில் அதன் மூலியமாக நீங்கள் உங்களுடைய பாஸ்வேர்டு அப்படின்றத ரீசெட் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கான டைமிங் பீரியட் கொடுத்துருக்காங்க. அதாவது இன்றிலிருந்து 3/2/2025 திங்கட்கிழமை இன்றிலிருந்து பார்த்தீங்க அப்படின்னா காலை 6 மணிலேருந்து அந்த லிங்க் அப்படின்றது ஓப்பன் ஆயிடுச்சு. ஸோ 6/2/2025 அன்று மாலை வந்து பார்த்திங்கன்னா 6 மணிக்குள்ளே நீங்கள் வந்து உங்களுடைய டாக்குமெண்ட்ஸ் அப்படின்றது நீங்கள் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அந்த தகவல் தான் வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதாவது கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் அப்படின்றது PDF ஃபார்மேட்டில் இருக்கணும், 200 KBக்குள்ளே இருக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா அது எப்படி நம்ம கன்வெர்ட் பண்ணுறது, அதே மாதிரி PDF ஃபார்மேட்டை எப்படி நம்ம வந்து சேஞ்ச் பண்ணுறது எல்லாமே பார்க்கலாம். அதே மாதிரி உங்களுடைய கல்வி தகுதி, அதாவது 10th 12th degree முடிச்சிருக்கீங்க, டிசி, இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு 1 MBக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா PDF ஃபைலாக கன்வெர்ட் பண்ணணும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா PWD கேண்டிடேட்டாக இருக்கீங்க அப்படின்னா அந்த PDF file வந்து ஒரு 200 KBக்குள்ளே சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் கம்ப்ரஸ் பண்ணி வச்சுக்கிற மாதிரி இருக்கும். PSM certificate. அதேமாதிரி உங்களுக்கு முன்னுரிமை இருந்தது அப்படின்னா அந்த ஃபைலையுமே நீங்கள் PDF ஃபைலாக கன்வெர்ட் பண்ணிக்கோங்க. அதேமாதிரி டெஸ்டியூட் விடோவாக இருக்கீங்க அப்படின்னா ஒரு 200 KBக்குள்ளே PDF file வந்து இருக்கிற மாதிரி கன்வெர்ட் பண்ணணும். எக்ஸ் சர்வீஸ் மேனுக்கும் கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து பார்த்தோன்னா இது வந்து அதாவது நீங்கள் கம்ப்ரஸ் பண்ணக்கூடிய ஃபைலோட சைஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு அதிகமாக இருந்தது அப்படின்னா ஃபைல் வந்து அப்லோட் ஆகாது. ஸோ நீங்கள் இந்த சைஸுக்குள்ளே நீங்கள் வந்து கன்வெர்ட் பண்ணணும். எப்படி நம்ம கம்ப்ரஸ் பண்ணுறதெல்லாம் ஃபர்தராக வந்து இப்போ நம்ம பார்க்கலாம். ஸோ அடுத்து வந்து பார்த்தோன்னா எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட்ன்றது கொடுத்துருக்காங்க பாருங்கள். Only for the post of xerox operator. அதாவது எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் வந்து ஜெராக்ஸ் ஆப்ரேட்டருக்கு வந்து நீங்கள் வந்து இருந்தது அப்படின்னா நீங்கள் வந்து 200 கேபிக்குள்ளே அப்லோட் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதாவது ஜெராக்ஸ் ஆப்ரேட்டர் போஸ்ட்டுக்கு மட்டும். ஸோ இதுதான் வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்து என்ன கொடுத்துருக்காங்கன்றதை பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அதர்ஸ்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதில் வந்து உங்களுடைய அது என்சிசி சர்டிஃபிகேட் இல்லைன்னா பார்த்தீங்கன்னா வேறு ஏதாவது அதர் சர்டிஃபிகேட் இருந்தது அப்படின்னா நீங்கள் ஒரு எம்பிக்குள்ளே நீங்கள் வந்து பிடிஎஃப் ஃபைலாக அப்லோட் பண்ணிக்கலாம். ஸோ இதுதான் கொடுத்துருக்காங்க. கடைசியாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதாவது the said documents shall be in black and white only and the details in the said documents will be visible and clear. அதாவது பார்த்தீங்கன்னா பிளாக் அண்ட் ஒயிட்டில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கணும் அந்த டாக்குமெண்ட்ஸ் வந்து அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ விசிபிளாகவும் கிளியராகவும் இருக்கணும் அப்படின்றதையுமே மென்ஷன் பண்ணியிருக்காங்க அந்த டாக்குமெண்ட் வந்து. ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து நீங்கள் அப்லோட் பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த டீட்டெயில் தான் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து பார்த்தோன்னா இப்போ நம்ம எப்படி லாகின் பண்ணுறது, பாஸ்வேர்டெலாம் எப்படி ரீசெட் பண்ணுறது, எப்படி டாக்குமெண்ட்ஸ் அப்லோட் பண்ணுறது, எப்படி கம்ப்ரெஸ் பண்ணுறது அப்படின்றத இப்போ ஒன் பை ஒன்னாக வந்து நம்ம பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி அதாவது பார்த்தோம்னா அதாவது ஹைகோர்ட் ஆஃப் மெட்ராஸ்லேருந்து இந்த மெசேஜ் அப்படின்றது கொடுத்துருக்காங்க. ஸோ என்ன கொடுத்துருக்காங்கன்னா link for uploading documents for notification for 75 to அதாவது பார்த்தீங்கன்னா 102/2024 இந்த நோட்டிஃபிகேஷனில் பார்த்தீங்கன்னா will be open from 3/2/2025. அதாவது இன்றிலேருந்து காலை 6 மணிலேருந்து பார்த்தோன்னா ஓப்பன் ஆயிருக்கு. அதாவது 6/2/2025 அன்று மாலை 5:59 வரை வந்து பார்த்தோம் அப்படின்னா அது ஓப்பனில் இருக்கும் அப்படின்ற டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது மெட்ராஸ் ஹைகோர்ட் ரெக்ரூட்மெண்ட் செல்லேருந்து பார்த்தீங்கன்னா இந்த மெசேஜஸ் அப்படின்றது பார்த்தீங்கன்னா கேண்டிடேட்டுக்கு வந்து அனுப்பியிருக்காங்க. அதாவது இது வந்து மெசேஜ் வந்து பார்த்தீங்கன்னா இன்று காலை வந்து பார்த்தீங்கன்னா 7 மணிக்கு இந்த மெசேஜ் அப்படின்றது ரிசீவ் ஆயிருக்கு. அதாவது 3ஆம் தேதி இன்றைக்கி ரிசீவ் ஆயிருக்கு. ஸோ உங்களுக்கு இதே மாதிரி மெசேஜ் வந்திருக்கு அப்படின்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஸோ இது வந்து ஒரு இன்டிமேஷன் அப்படின்றது கொடுக்குறாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி வந்து நோட்டிஃபிகேஷன் அப்படின்றது செக் பண்ணிட்டோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இண்டிவிஜுவல் கேண்டிடேட்டுக்கு வந்து பார்த்தோன்னா இந்த மெசேஜ் அப்படின்றது ஃபார்வர்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்கள் உங்களுக்கு வந்ததுன்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஸோ இப்போ அடுத்து நம்ம எப்படி அப்ளை பண்ணுறது, அதாவது பார்த்தா டாக்குமெண்ட்ஸ் எப்படிலாம் அப்லோட் பண்ணலாம் அப்படின்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே இப்போ ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து பார்த்தோன்னா மெட்ராஸ் ஹைகோர்ட்டுடைய அந்த வெப்சைட் அந்த ஹோம் பேஜ் இன்டர்ஃபேஸில் இருக்கும். ஸோ இதற்கான லிங்க் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நீங்கள் அதன் மூலயமா வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த பேஜுக்கு வந்து மூவ் ஆகலாம். ஸோ நம்மளுடைய சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, இல்லை இப்போ தான் புதிய பார்வையாளர் இருக்கீங்க அப்படின்னா நம்மளுடைய சேனலுக்கான லிங்க் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதன் மூலயமா நம்மளுடைய சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் பண்ணக்கூடிய ஒவ்வொரு லைக் வந்து எனக்கு அடுத்தடுத்த வீடியோக்கள் போகிறதுக்கு சப்போர்ட்டாக இருக்கும். ஸோ லைக் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். இப்போ என்ன டீட்டெயில்ஸ் இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். ஸோ முதல்ல நீங்கள் வந்து ஓப்பன் பண்ண உடனே அதாவது பார்த்தீங்கன்னா home high court of Madras high court இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா மாவட்ட நீதிமன்றங்களுக்கு தான் அப்ளை பண்ணியிருக்கோம். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்ட்ரிக்ட் ஜுடிஷியரி அப்படின்ற ஒரு லிங்க் இருக்கும். ஸோ அதை நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டீங்கன்னா அதில் 3 விதமான ஆப்ஷன் அப்படின்றத கொடுத்துருப்பாங்க. So login, register, forget password. So அந்த லாகின் அப்படின்றத கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு யூசர் நேம் அண்ட் பாஸ்வேர்டு, அதே மாதிரி இந்த கேப்சா கோட் கொடுத்துட்டு சப்மிட் கொடுத்துட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து லாகின் ஆயிரும். ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா அந்த டீட்டெயில்ஸ், அதாவது பாஸ்வேர்டு வந்து தெரியலை அப்படின்ற மாதிரி இருக்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா மறுபடியும் டிஸ்ட்ரிக்ட் ஜுடிஷியரி அப்படின்றத கிளிக் பண்ணிவிட்டு ஃபர்கட் பாஸ்வேர்டு அப்படின்றத கொடுங்க. அதில் வந்து உங்களுடைய இமெயில் அட்ரஸ், அதாவது நீங்கள் அப்ளை பண்ணுறப்ப என்ன இமெயில் ஐடி கொடுத்துருந்தீங்களோ அந்த இமெயில் ஐடியை கொடுத்துட்டு அந்த கேப்சா கூட கரெக்டாக என்ட்ரு பண்ணிவிட்டு சப்மிட் அப்படின்றது கொடுங்க. ஸோ உங்களுக்கான பாஸ்வேர்டு அப்படின்றது ரீசெட்கான லிங்க் அப்படின்றது மெயிலையும் மெசேஜ்லேயும் வந்து சென்ட் பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் அதன் மூலியம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய பாஸ்வேர்டு அப்படின்றத ரீசெட் பண்ணிக்கலாம். ரீசெட் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் சேஞ்ச் பண்ணிவிட்டு நீங்கள் அகைன் வந்து பார்த்தீங்கன்னா லாகின் அப்படின்றத கொடுத்துட்டு உங்களுடைய யூசர் நேம், நீங்கள் புதுசாக க்ரியேட் பண்ண பாஸ்வேர்டு, ஸோ அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே என்ட்ரு பண்ணிவிட்டு சப்மிட் கொடுத்துட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக லாகின் ஆயிரும். ஸோ லாகின் ஆனதுக்கப்புறம் என்ன டீட்டெயில்ஸ் இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து பார்த்தோன்னா அடுத்து வந்து ஹோம் பேஜ் இன்டர்ஃபேஸ் அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். ஸோ நீங்கள் வந்து நீங்கள் என்ன டிஸ்ட்ரிக்டில் அப்ளை பண்ணியிருக்கீங்களோ அந்த டிஸ்ட்ரிக் அப்படின்றது நீங்கள் செலக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் என்ன டிஸ்ட்ரிக் அப்ளை பண்ணியிருக்கீங்கன்றதை பாருங்கள். ஸோ அந்த டிஸ்ட்ரிக் அதில் வந்து நீங்கள் கொடுத்துட்டீங்க அப்படின்னா கொடுத்துட்டு சர்ச் அப்படின்றத கொடுத்தீங்கன்னா கரண்ட்டாக நீங்கள் என்னென்ன வந்து நோட்டிஃபிகேஷன் அப்ளை பண்ணியிருக்கீங்க அப்படின்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே இதில் வியூ ஆகும். ஸோ இதில் வந்து இப்போ நம்ம பார்த்தோம் அப்படின்னா அதாவது சீனியர் பாலிஃப், ஜூனியர் பாலிஃப் அந்த போஸ்ட்டுக்கு வந்து இப்போ நம்ம அப்ளை பண்ணியிருக்கோம் இல்லையா? ஸோ வந்து பார்த்தோன்னா அதில் வந்து ரெண்டு ஆப்ஷன் காட்டும். ஸ்டேட்டஸ் வந்து பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் சப்மிட்டட் அப்படின்றது கொடுத்துருக்காங்க. ஸோ அதிலே பார்த்தீங்கன்னா வியூ அப்லோட் டாக்குமெண்ட்ஸ்ன்னு ரெண்டு இருக்கும். ஸோ நீங்கள் இந்த அப்லோட் டாக்குமெண்ட்ஸ் அப்படின்றதான் கிளிக் பண்ணணும். அதன் மூலியமாக தான் நீங்கள் டாக்குமெண்ட்ஸ் அப்படின்றத அப்லோட் பண்ண முடியும். ஸோ அது அப்லோட் டாக்குமெண்ட்ஸ்ன்றதை கிளிக் பண்ணதுக்கப்புறம் என்ன வருது அப்படின்றத பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து பார்த்தோன்னா அப்லோட் டாக்குமெண்ட்ஸ் அப்படின்றத கிளிக் பண்ணியாச்சு. ஸோ அதில் வந்து பார்த்தோம் அப்படின்னா என்ன கொடுத்துருக்காங்கன்னா ஒரு 4 விதமான ஆப்ஷன்ஸ் அப்படின்றதுல வியூ ஆகுது. ஸோ என்ன சொல்கிறாங்க அப்படின்னா அதாவது எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் சர்டிஃபிகேட், அதை பார்த்தீங்கன்னா உங்களுடைய 10th, 12th, degree, TC. So வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா என்ன சைஸ் கொடுத்துருக்காங்கன்னா 1 MBக்கும் குறைவாக, அதாவது 1024 KBக்கும் கம்மியாக வந்து நீங்கள் அந்த ஃபைலை வந்து கம்ப்ரெஸ் பண்ணணும். ஸோ அதுதான் கொடுத்துருக்காங்க. அடுத்து இரண்டாவது இருக்கக்கூடியதில் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட், அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 200 KBக்குள்ளே இருக்கிற மாதிரி நீங்கள் கம்ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. மூன்றாவது என்ன கொடுத்துருக்காங்கன்னா அதாவது PSTM certificate வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கேண்டிடேட் வந்து பார்த்தீங்கன்னா டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ ஒவ்வொருத்தவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த டாக்குமெண்ட்ஸ் அப்லோட் அப்படின்றது சேஞ்ச் ஆகும். ஸோ நீங்கள் ப்ரியாரிட்டி கொடுத்துருப்பீங்க. அதே மாதிரி பார்த்தோம்னா PWD candidate இருக்கீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கான டாக்குமெண்ட்ஸ் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆப்ஷன்ஸ் வந்து வியூ ஆகும். ஸோ இந்த கேண்டிடேட்டுக்கு வந்து இந்த டீட்டெயில்ஸ் மட்டும் கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அதர்ஸில் வந்து நீங்கள் ஏதாவது அதர் டாக்குமெண்ட் இருந்ததுன்னா அப்லோட் பண்ணிக்கலாம். ஸோ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா PDF ஃபார்மெட்டில் இருக்கணும். ஸோ நீங்கள் எல்லாமே முடிச்சுட்டு கடைசியில் சேவ் அப்படின்ற மாதிரி கொடுக்கணும். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எப்படி அப்லோட் பண்ணுறது, டாக்குமெண்ட்ஸில் எப்படி கம்ப்ரெஸ் பண்ணுறது அப்படின்றத ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம டாக்குமெண்ட்ஸ் அப்லோட் பண்ணதுக்கப்புறம் எப்படி இருக்குன்ற மாதிரி கேட்குறீங்க. ஸோ நீங்கள் எல்லாமே ஓகே பண்ணிவிட்டு சேவ் அப்படின்றது கொடுத்துட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி தான் வியூ ஆகும். அதாவது பார்த்தீங்கன்னா உங்களோட எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் நீங்கள் சர்டிஃபிகேட் அப்லோட் பண்ணிட்டீங்கன்னா அதாவது வியூன்னு இருக்கு இல்லையா, அந்த வியூன்றதை நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆன்லைன்லேயே வந்து பார்த்தீங்கன்னா வியூ ஆகும். ஸோ அந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா கன்ஃபர்மேஷன் வந்து நீங்கள் பண்ணிக்கிறணும். ஸோ அதான் கொடுத்துருக்காங்க. ஸோ ஒவ்வொரு ஃபைலுக்குள்ளேயுமே வியூன்றது இருந்தது அப்படின்னா நீங்கள் வந்து டாக்குமெண்ட்ஸ் அப்லோட் பண்ணிட்டீங்கன்னு அர்த்தம். ஸோ நீங்கள் எல்லாமே அப்லோட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் சேவ் அப்படின்றது கொடுங்க. அப்போ தான் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வந்து ஆன்லைனில் வந்து சேவ் ஆகும். ஸோ அடுத்து நீங்கள் வந்து வியூ பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். ஸோ இப்போ இந்த ஃபைலை நம்ம எப்படி கம்ப்ரெஸ் பண்ணுறது, எப்படி பிளாக் அண்ட் ஒயிட்டாக சேஞ்ச் பண்ணுறது அப்படின்ற ஒரு முழுமையான தகவல் இப்போ அடுத்து நம்ம பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஸோ இப்போ எப்படி கன்வெர்ட் பண்ணுறது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அதாவது இதற்கான லிங்க் அப்படின்ற டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த வெப்சைட்டில் போயிட்டீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து நீங்கள் கன்வெர்ட் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கான ஹோம் பேஜ் இன்டர்ஃபேஸ் அப்படின்ற மாதிரி இருக்கும். ஸோ முதல்ல வந்து உங்களுடைய டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஃபோட்டோ வந்து கிளியராக எடுத்துருங்க. உங்களுடைய மொபைலே வந்து பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ எடுத்துருங்க. ஃபோட்டோ எடுத்துகிட்டு அந்த ஃபைலை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அட்டாச் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ சாம்பிளுக்காக ரெண்டு இமேஜ் அப்படின்றது நான் வந்து அட்டாச் பண்ணியிருக்கேன். ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து அட்டாச் பண்ணதுக்கப்புறம் கன்வெர்ட் டு PDF அப்படின்ற ஒரு ஆப்ஷன் வந்து காட்டும். ஸோ முதல்ல வந்து நம்ம பிடிஎஃபாக கன்வெர்ட் பண்ணணும். ஸோ நீங்கள் வந்து இமேஜாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா முதல்ல உங்களுடைய மொபைலில் வந்து டாக்குமெண்ட்ஸ் வந்து நீங்கள் ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனில் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது 10th 12th degree TC இந்த சர்டிஃபிகேட் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஃபைலாக கம்ப்ரெஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் முதல்ல இமேஜ் வந்து நீங்கள் ஃபோட்டோ வந்து உங்களுடைய மொபைலில் வந்து எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அந்த ஃபைலை ஃபுல்லாமே மல்டிப்புளாக செலக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வெப்சைட்டில் வந்து நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக ஒரே இதை பிடிஎஃபை வந்து கன்வெர்ட் பண்ணி கொடுத்துரும். ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஆட் பண்ணுங்கள். ஆட் பண்ணதுக்கப்புறம் கன்வெர்ட் டு PDF அப்படின்றது இருக்கும். அதாவது நீங்கள் எத்தனை ஃபைல்ஸ் ஆட் பண்ணுமோ ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் எடுத்த இமேஜஸ் எல்லாமே ஆட் பண்ணிவிட்டு கன்வெர்ட் டு PDF அப்படின்ற ஆப்ஷன் கொடுத்தீங்கன்னா அந்த இமேஜ் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது பிடிஎஃப் வந்து உங்களுக்கு வந்து கன்வெர்ட் ஆகும். ஸோ அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா டவுன்லோட் பிடிஎஃப் அப்படின்றது இருக்கும். ஸோ நீங்கள் அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுடைய ஃபைல் வந்து டவுன்லோட் ஆயிரும். ஸோ நீங்கள் டவுன்லோட் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணி நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ அதில் வந்து பார்த்தோம்னா நம்மளுடைய ஃபைல் வந்து பார்த்தீங்கன்னா பிடிஎஃப் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரிசீவ் ஆயிடும். ஸோ நீங்கள் என்னென்ன பேஜ் கொடுத்துருக்கீங்களோ அந்த பேஜ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வந்து நமக்கு வந்துடும். ஸோ இப்படி தான் நீங்கள் வந்து பிடிஎஃபை வந்து நீங்கள் கன்வெர்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா அந்த டீட்டெயில்ஸ் தான் வந்து ஃப்ரெண்ட்ஸ் இப்போ நான் வந்து உங்களுக்கு வியூ பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ இந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா கன்வெர்ட் பண்ணணும். ஸோ கன்வெர்ட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃபைலை வந்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ரெடியூஸ் பண்ணணும். அதேமாதிரி பிளாக் அண்ட் ஒயிட்டாகவும் சேஞ்ச் பண்ணணும். ஸோ அது எப்படி பண்ணுறது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ வந்து பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு எல்லாமே டவுட் இருக்கும். ஸோ அதாவது எப்படி நம்ம பிடிஎஃபை வந்து கன்வெர்ட் பண்ணுறத பார்த்தாச்சு. அதாவது அதில் எப்படி கொடுத்துருக்காங்கன்னா எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய 10th 12th அதே மாதிரி பார்த்தோம் அப்படின்னா டிசி அதே மாதிரி வந்து டிகிரி இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து பார்த்தோம் அப்படின்னா அதில் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து நீங்கள் ஒரே ஃபைலை வந்து பிடிஎஃபாக கன்வெர்ட் பண்ணணும். அதே மாதிரி கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வந்து பார்த்தீங்கன்னா தனியாக வந்து அதுக்கான காலம் கொடுத்துருப்பாங்க. ஸோ அது பிடிஎஃபாக கன்வெர்ட் பண்ணணும். அதே மாதிரி அடுத்து பிஎஸ்டிஎம் வந்து தனியாக பார்த்தீங்கன்னா அது பிடிஎஃபாக கன்வெர்ட் பண்ணணும். ஸோ இந்த வெப்சைட்லேயே நீங்கள் போய் என்ன பண்ணணும்னா நீங்கள் வந்து கம்ப்ரெஸ் பண்ணக்கூடிய ஃபைல், அதாவது கல்வி தகுதிகள் வந்து பார்த்தோம் அப்படின்னா டோட்டலாக இருக்கக்கூடியது எல்லா ஃபைலுமே மல்டிப்புளாக செலக்ட் பண்ணி அட்டாச் பண்ணிவிட்டு பிடிஎஃபாக வந்து இதில் நீங்கள் டவுன்லோட் பண்ணுங்கள். அப்புறம் இதை மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா டெலீட் பண்ணிவிட்டு அகைன் இதே பேஜை ஓப்பன் பண்ணிவிட்டு பிஎஸ்டிஎம் சர்டிஃபிகேட் உங்கள்கிட்ட இருக்குது அப்படின்னா அந்த ரெண்டு ஃபைல் இமேஜை எடுத்து வச்சிருப்பீங்க இல்லையா, ஃபோட்டோ எடுத்து வச்சிருக்க ரெண்டு ஃபைலையுமே வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஆட் பண்ணிவிட்டு அதை தனி பிடிஎஃபாக வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணுங்கள். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இண்டிவிஜுவலாக தனித்தனியாக பண்ணாலும் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். கம்ப்ரெஸ் பண்ணக்கூடிய ஃபைல் எல்லாமே ஒரே ஃபைலாக நீங்கள் கம்ப்ரெஸ் பண்ணுறாலும் பண்ணிக்கலாம். அதாவது எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் வந்து மொத்தமாக நீங்கள் வந்து ஆட் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த ஒரு ஃபைல் மட்டும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மல்டிபிள் ஃபைலாக செலக்ட் பண்ணிவிட்டு அப்புறம் நீங்கள் டவுன்லோட் பண்ணுங்கள். அது ஒரே பிடிஎஃபாக வந்துடும். பிஎஸ்டிஎம் தனியாகவும் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் தனியாகவும் அதர்ஸ் ப்ரியாரிட்டி உங்களுக்கு இருக்குன்னா அந்த சர்டிஃபிகேட் தனியாக கேட்குறாங்க அப்படின்னா அது தனித்தனியாக பிடிஎஃபாக வந்து நீங்கள் உங்கள் மொபைலில் ஃபோட்டோ எடுத்து இந்த வெப்சைட்டில் வந்துட்டு ஆட் பண்ணிவிட்டு அப்புறம் பிடிஎஃபாக டவுன்லோட் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா ப்ராசஸ் அப்படின்றது இருக்கும். உங்களுக்கு டவுட்டாக இருக்குது அப்படின்னு நீங்கள் கமெண்ட் பாக்ஸை கேளுங்க, நான் ரிப்ளை பண்ணுறேன். ஸோ இப்போ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஃபைல் எப்படி கம்ப்ரெஸ் பண்ணுறது, அதாவது ஃபைலோட சைஸ் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபைல் சைஸ் வந்து ஒரு MB கேட்குறாங்க, ஆனால் 3 MB இருக்குது அந்த ஃபைல் அப்படின்னா அதை நம்ம எப்படி ரெடியூஸ் பண்ணுறது, ஸோ அதேமாதிரி எப்படி பிளாக் அண்ட் ஒயிட்டாக சேஞ்ச் பண்ணுறது, இந்த ரெண்டுமே நம்ம பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னா அதாவது பிடிஎஃப் ஃபைலை வந்து நம்ம டவுன்லோட் பண்ணிட்டோம். ஸோ எப்படி டவுன்லோட் பண்ணுறதையும் பார்த்தாச்சு. இப்போ அடுத்து அந்த பிடிஎஃப் ஃபைலை வந்து நம்ம எப்படி கம்ப்ரஸ் பண்ணுறது, அதாவது ஃபைலோட சைஸை வந்து நம்ம எப்படி வந்து ரெடியூஸ் பண்ணுறது. இப்போ நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கக்கூடிய ஃபைல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1 MB 2 MB இருக்குது அப்படின்னா அவங்க கேட்கக்கூடியது 1 MBக்குலாம் வேணும்னு சொல்லி கேட்குறாங்க அப்படின்னா நீங்கள் எப்படி கம்ப்ரஸ் பண்ணலாம் அப்படின்னா அதற்கான வெப்சைட் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வெப்சைட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து பார்த்தோன்னா இந்த வெப்சைட்க்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ அதில் நீங்கள் உள்ளே போயிட்டீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ இதில் வந்து பார்த்தோன்னா செலக்ட் பிடிஎஃப் அப்படின்றத கொடுத்துட்டு நீங்கள் உங்களுடைய பிடிஎஃப் ஃபைலை அட்டாச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கம்ப்ரஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அது எப்படி பண்ணுறது அப்படின்னா ஒரு சாம்பிள் இமேஜ், அதாவது பிடிஎஃப் ஃபைல் வந்து நான் ஆட் பண்ணி காட்டுறேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் ஒரு ஃபைல் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ பிடிஎஃப் ஃபைல் தான் ஆட் பண்ணியிருக்கேன். இதில் வந்து பார்த்தோம் அப்படின்னா கம்ப்ரஸ் லெவல் அப்படின்றது இருக்கும். நீங்கள் ஆட் பண்ண உடனே இந்த மாதிரி டீட்டெயில்ஸ் வந்து கீழே வரும். ஸோ இதில் கம்ப்ரஸ் லெவல் அப்படின்றத நீங்கள் கொடுக்கலாம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பர்சன்டேஜ் வந்து இன்க்ரீஸ் பண்ணுற மாதிரி இப்போ நான் ஒரு 80% கொடுத்து கம்ப்ரஸ் அப்படின்னு கொடுத்துருக்கேன்னா ஃபைலோட ஒரிஜினல் சைஸ் 34.87 KB இருந்திருக்கு. ஆஃப்டர் கம்ப்ரஸ்க்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா என்ன வருது அப்படின்றத பார்க்கலாம். இப்போ 100% கொடுத்துருக்கேன். கொடுத்து கம்ப்ரஸ் கொடுத்துட்டேன் அப்படின்னா அதாவது உங்களுக்கு வந்து கீழே செக் பண்ணி பாருங்கள். அதாவது நியூ சைஸ் வந்து 21.06 கேபின்னு இருக்குது. அதாவது 34 கேபியில் இருந்த ஃபைல் வந்து 21.06 கேபி எனக்கு மாறிடுச்சு. ஸோ வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இங்கே பர்சன்டேஜுக்கு நீங்கள் கொடுக்க தகுந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஃபைலோட சைஸ் அப்படின்றது உங்களுக்கு சேஞ்ச் ஆகும். இதில் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். கீழே டவுன்லோட் அப்படின்னு கொடுத்துட்டீங்கன்னா அந்த ஃபைல் வந்து பார்த்தீங்கன்னா அந்த 21.06 கேபியை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டவுன்லோடுன்றது ஆயிரும். ஸோ இந்த மாதிரி தான் நீங்கள் கம்ப்ரஸ் பண்ணணும். இந்த லிங்க் அப்படின்னு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ இதன் மூலியமாக ஃபைலை வந்து நீங்கள் கம்ப்ரஸ் பண்ணலாம். அதாவது நம்ம எப்படி பிடிஎஃப் ஃபைலாக வந்து நம்ம டவுன்லோட் பண்ணுறது, இமேஜ்லேருந்து பிடிஎஃப் எப்படி பண்ணுறது பார்த்தாச்சு. பிடிஎஃப் ஃபைலை வந்து எப்படி நம்ம வந்து சைஸை வந்து ரெடியூஸ் பண்ணுறதுன்னு பார்த்தாச்சு. ஸோ இப்போ அடுத்து ஃபைனலாக ஒன்றே ஒன்று தான், பிளாக் அண்ட் ஒயிட்டை எப்படி நம்ம சேஞ்ச் பண்ணுறது அதையும் நம்ம பார்த்துருவோம் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்துட்டு நம்ம இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். ஸோ அது எப்படின்றத இப்போ அடுத்து பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், வந்து எப்படி பிளாக் அண்ட் ஒயிட்டாக சேஞ்ச் பண்ணுறது அப்படின்னா அதற்கான வெப்சைட் வந்து பார்த்தீங்கன்னா pdfresizer.com அதில் நீங்கள் போங்க. ஸோ போயிட்டு வந்து பார்த்தோம் அப்படின்னா உள்ள சூஸ் ஃபைல் அப்படின்றத கொடுத்துருப்பாங்க. ஸோ உங்களுடைய அந்த பிடிஎஃப் ஃபைல் எந்த ஃபைல் நீங்கள் வந்து இங்கே பிளாக் அண்ட் ஒயிட்டாக சேஞ்ச் பண்ண போகிறீங்களோ அந்த பிடிஎஃப் ஃபைலை வந்து நீங்கள் அதில் சூஸ் பண்ணுங்கள். சூஸ் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் கீழே அப்லோட் ஃபைல்ஸ்ன்னு இருக்கும். ஸோ அதை நீங்கள் கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுடைய அந்த பிடிஎஃப் ஃபைல் வந்து அப்லோட் ஆகும். அப்லோட் ஆகி முடிச்ச உடனே கன்வெர்ட் ஃபைல்ஸ் அப்படின்றது இருக்கும். ஸோ நீங்கள் கன்வெர்ட் ஃபைல்ஸ் அப்படின்றத கொடுத்துருங்க. கொடுத்த உடனே பார்த்தீங்கன்னா உங்களுடைய இமேஜ் வந்து பார்த்தீங்கன்னா பிளாக் அண்ட் ஒயிட்டாக ஆயிரும். ஸோ கீழே டவுன்லோட் அப்படின்றது இருக்கும். ஸோ நீங்கள் அந்த டவுன்லோட் அப்படின்றது கொடுத்துருங்க. ஆட்டோமேட்டிக்காக உங்கள் ஃபைல் டவுன்லோட் ஆயிருச்சு. ஸோ இப்போ டவுன்லோட் ஆனதுக்கப்புறம் வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்மளுடைய ஃபைல் வந்து எப்படி இருக்குது அப்படின்றத பார்த்துடலாம். ஸோ அவுட்புட் வந்து நீங்கள் செக் பண்ணீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த ஃபைல் வந்து உங்கள் பிளாக் அண்ட் ஒயிட்டாக சேஞ்ச் ஆகிறத நீங்கள் பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா பிளாக் அண்ட் ஒயிட்டாக சேஞ்ச் பண்ணணும். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம எல்லாமே பார்த்தாச்சு. ஸ்டெப் பை ஸ்டெப் வந்து உங்களுக்கு எப்படின்றத நான் சொல்லியிருக்கேன். உங்களுக்கு ஏதேனும் டவுட் இருக்குது அப்படின்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் ரிப்ளை பண்ணுறேன். நம்மளுடைய சேனல் வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஒரு லைக் பண்ணுங்கள். நீங்கள் லைக் பண்ண பண்ண தான் அடுத்தடுத்து எனக்கு வீடியோக்களை போகிறதுக்கு சப்போர்ட்டாக இருக்கும். ஸோ லைக் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Okay, thank you.